மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் பாட்டுப்புலவன் பாரதியின் panjali sabatham காவியத்தை பார்த்து வருகிறோம். விதுரனுடைய நேரடி அழைப்பை ஏற்று ஒரு கட்டத்தில் வேறு என்ன செய்வது என்று கடமையை செய்வோம் என்று தருமன், நாங்கள் அத்தினாபுரத்திற்கு மண்டபத்தை பார்க்க வருகை தருகிறோம், நீங்கள் ஏற்கனவே இலைமறை காயாக சூதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனையும் சொல்லிவிட்டீர்கள். நாங்கள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற கடமை உணர்ச்சியோடு நாங்கள் மண்டப அழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்று தருமன் சொன்னதற்கு பிறகு வீமனை பார்த்து நால்வகை படைகளை தயார் செய், ஐம்பெரும் குழுவை அழைத்துச் செல்வதற்கும் நீ தயாராக இரு, நாம் அனைவரும் பாஞ்சாலியோடு செல்ல இருக்கிறோம் என்று சொன்னபோது வீமன் திகைப்படைந்தான். அர்ஜுனனை பார்த்து பேசினான். அண்ணனுக்கு என்ன ஆயிற்று, ஏன் இப்படி அண்ணன் செய்கின்றான் என்றெல்லாம் வீமன் பேசிக் கொண்டிருந்த நிகழ்ச்சியினை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். மேலும் பேசுகின்றான் வீமன். நேற்றைய தினம் பேசிய அந்த வீமனுடைய உரையின் தொடர்ச்சியைத்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். படை திரட்டி போர் நிகழ்த்த வேண்டும் விஜயனே, அவர்கள் சூதின் வழியாக நமது செல்வத்தையும் நம்மையும் தோல்வியுறச் செய்து அவர்கள் மகிழலாம் என்று நினைக்கிறார்கள். இதற்கு வழிவிட்டு விடக்கூடாது. கேடுகாலம் அவர்களுக்கு உருவாகிவிட்டது. படை திரட்டி நிச்சயமாக நாம் போர் செய்தே ஆக வேண்டும். விஜயனே, பார்த்தனே, அர்ஜுனனே, நீ இதிலே உறுதியாக இரு. யாரிடம் அவர்கள் சாமர்த்தியம் காட்டுகிறார்கள், யாரிடம் போக்கு காட்டுகிறார்கள், யாரிடம் அவர்கள் இப்படி ஏமாற்றுகிறார்கள், நல்லவர்களைப் போல நடிக்கிறார்கள். அப்பன் ஒரு பக்கத்திலே புலமையை காட்டுகின்றான், மகன் ஒரு பக்கத்திலே புலமையை காட்டுகின்றான். நாம் என்ன கிறுக்கர்களா? நல்லவர்கள் மாதிரி நடிப்பதற்கு நாம் அடிமையாக வேண்டுமா? சின்னத்தனமாக செயல்படுகிறார்கள். சிறிய செயலிலே, இழிவான செயல்களிலே அவர்கள் ஈடுபடுவதற்கு நாம் இன்னுமா அடிமையாக இருக்க வேண்டும்? எத்தனை நாள் பொறுப்பது? இரண்டு பக்கமும் தீ எரிகிற பொழுது நாம் மட்டும் அணைந்து இருக்க வேண்டுமா? அங்கே நெருப்பு மூழ்கிறது என்று சொன்னால் இங்கேயும் நெருப்பு மூழ வேண்டாமா? ஒரு கட்டையிலே இரண்டு பக்கமும் எரிவது போலத்தானே எரிந்து கொண்டிருக்கிறது. நாம் மட்டும் ஏன் நமது ஆவேசத்தையும் நமது கோபத்தையும் தாபத்தையும் ஏன் குறைத்துக் கொள்ள வேண்டும்? நாம் போரிடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் அர்ஜுனனே என்று வீமன் பலபட பேசுகின்றான். போரிடச் செல்வமடா மகன் புலமையும் தந்தையின் புலமைகளும் யாரிடம் அவிழ்க்கின்றார்? இதை எத்தனை நாள் வரை பொறுத்திருப்போம்? பாரிடத்து இவரோடு நாம் என பகுதி இவ்விரண்டிற்கும் காலம் ஒன்றில் நேரிட வாழ்வுண்டோ? இரு நெருப்பினுக்கு இடையினில் ஒரு விறகோ? இரு நெருப்பு மூண்டு விட்டது, இதிலே இனி நாம் மட்டும் என்ன அமைதியாக இருப்பது? வீமன் கொதித்ததை பார்த்துவிட்டு மற்ற சகோதரர்களும் தர்மனுடைய அந்த உரையை எதிர்த்து பேசுகிறார்கள், எதிர்த்து உரைக்கிறார்கள். விஜயனாகிய அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவர்களெல்லாம் வீமனுடைய கருத்தையே ஆதரிப்பதாக பேசுகிறார்கள். ஆனால் வீமன் போல கொதித்து பேசவில்லை, படபட என்று பேசவில்லை, அமைதியாக தங்களுடைய எதிர்ப்புரையை நிகழ்த்துகிறார்கள். சிவந்த தாமரை போன்ற கண்களை உடைய உதிஷ்டனாகிய தர்மனுடைய நிலைமை கண்டு இவர்கள் அத்துணை பேரும் வேண்டாம் அண்ணா என்று மறுத்து பேசுகிறார்கள். இதில் வினை இருக்கிறது, இதிலே ஒரு கபடம் இருக்கிறது. இந்த கள்ளத்திற்கும் கபடத்திற்கும் ஆட்பட்டு நாம் ஏன் செல்ல வேண்டும்? எனவே நீங்கள் ஒத்துக்கொள்வதிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லை மறுத்து, தர்மனுடைய சொல்லை மறுத்து பணிவோடு எதிர்ப்புரையை நிகழ்த்துகிறார்கள். கோபத்திலே வார்த்தை தடுமாறி போய்விடக் கூடாதே என்பதற்காக வீமனுடைய கோபத்தை இவர்கள் காட்டாமல் சற்று அமைதியாகவே தர்மனிடம் எதிர்வாதம் நிகழ்த்துகிறார்கள். இப்படித்தான் பாரதி காட்டுகின்றான். எனவே இந்த நேரத்திலே தர்மனுடைய நிலையும் தர்ம சங்கடமாகவே இருந்தது. அன்பும் பணிவும் கருணையும் நிறைந்தவர்கள் நமது தம்பிகள் இப்படி பேசுகிறார்களே என்று தருமன் ஒரு கணம் யோசிக்கின்றான். அணு அளவு கூட எதிர்த்து பேசாதவர்கள், தன் வார்த்தையை மீறாதவர்கள் இன்றைக்கு எதிர் உரை நிகழ்த்துகிறார்களே என்று சற்று தருமன் கூட யோசிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். ஆனாலும் தருமன் உதிஷ்டிரன் தம்பியர்களை பார்த்து புன்னகைக்கின்றான். என்னை பைத்தியக்காரன் என்று நீங்கள் நினைத்து விட்டீர்களா? நானும் உணராமல் இல்லை. அவர்கள் தொடர்ந்து நமக்கு செய்து வருகிற தீங்கு, இன்னல், இடர்பாடு, இடுக்கண், தீமை எல்லாம் வாய்மையை மீறிய செயலாக இருப்பது என்பதனை நான் உணரவில்லையா? அதைத்தானே நான் சித்தப்பன் விதுரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனாலும் கூட கடமையை செய், பலனை எதிர்பாராதே. யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் உண்டு என்பதனை உணர வேண்டும். இந்த உலகம் விசித்திரமானது. இந்த உலகம் ஒரு மாய வலை போன்றது. ஒரு சக்கரத்தை பிடித்து கொண்டு ஒருவன் சுழற்றுகிறான் என்று சொன்னால், வேகமாக சுழற்றினால் அந்த சக்கரம் வேகமாக சுழலும், குறைவாக சுழற்றினால் குறைவாக சுழலும். சுழற்றுபவரினுடைய வேகத்திற்கு ஏற்பத்தான் சக்கரம் சுழலும். அதை போல ஒரு சிலரை விதி வேகமாக சுழற்றி ஆட்டி படைக்கும். விதியின் வழியாக நாம் ஆட்பட்டு கிடக்கிறோம். விதியின் சுழற்றலில் தான் உலகம் இயங்குகிறது. எவ்வளவு போராடினாலும், எவ்வளவு நாம் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் விதி நம்மை விடாது. விதியின் வழியில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விதிதான் நம்மை இயக்குகிறது. ஆனாலும் கூட நாம் கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தந்தையும் சித்தப்பனும் அழைத்து விட்டார்கள், நேரடியாக அழைப்பு விட்டார்கள். அதை மறுப்பது என்பது முறையான செயல் இல்லை என்பதனை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். விதி வழிதான், ஊழ் வழிதான் இந்த உலகம் இயங்குகிறது. நாமும் இயங்கித்தான் ஆக வேண்டும். மேலும் இன்னும் பல செய்திகளை தருமன் தம்பியர்களிடம் பகிர்ந்து கொள்கிறான். என்னவெல்லாம் தருமன் பேசுகின்றான் என்பதனை நாளைய தினம் பார்ப்போமா? நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.